வணக்கம். நீங்கள் ஆக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் முக்கியமா அல்லது வேறு ஏதாவது முக்கியமா? காசு முக்கியமா, அன்பு முக்கியமா, காசு முக்கியமா, உங்களோட சொந்தம் முக்கியமா, காசு முக்கியமா, நண்பர்கள் முக்கியமா, காசு முக்கியமா, உங்களோட உடல்நிலை முக்கியமாட்டா? இல்லை, எனக்கு காசு முக்கியம் இல்லை, மற்றதான் முக்கியம் என்று சொல்லி சொல்லி எதை கேட்டாலும் அது காசு, ஏதோ காசு என்ன, பணம் இருந்தா என்ன, என்ன கொண்டு போக போகிறோமா, அப்படி இப்படிலாம் கணக்க சொல்லி. Covid வந்துச்சு, எல்லாரும் ஊசி அடிங்கன்னாங்க. முதல்ல கொஞ்சம் பேர் உடனே அடித்தாங்க. அது இப்போ கிட்டத்தட்ட ஃபைசர் வந்து யூரோப்பியன் பார்லிமெண்ட்ல நடந்த இதில் யூரோப்பியன் பார்லிமெண்ட்ல கேட்டது கேள்வி வந்து, அதாவது இந்த ஃபைசர் மருந்தை வந்து மனுஷனுக்கு அடித்து அது இந்த எஃபெக்டிவ்னஸை செக் பண்ணதா இல்லையான்னு கேட்க இல்லையான்னு தான் சொல்லிக்கணும். அதாவது முதல்ல மனுஷனுக்கு அடிக்காம தான் எல்லாரும் ஆக்களுக்கு அடித்து தான் அவங்க பரிசோதிச்சிருக்காங்க. அது வேறு விடயம் விடுங்கோ. இப்போ என்னன்னா முதல்ல ஸ்டார்ட்ல கொஞ்சம் பேர் டக்குன்னு உடனே அடிக்கணும். என்னென்னா பயத்தில் அல்லது அரசாங்கம் சொல்லிட்டுது அல்லது இந்த நியூஸில் சொல்லிட்டாங்களேண்டா உண்மையா அப்படி சொல்லுவாங்க, பொய்யே சொல்ல மாட்டாங்களேன்ற நம்பிக்கையில அடிச்சுட்டாங்க எல்லாரும். சரி, அவங்கள விடுங்க, அவங்களுக்கு ஆகலும் அந்த ஆராய்ச்சி செய்கிற திறமை இல்லை. அடுத்த கட்டமாக அந்த பை ஃபோர்ஸ் பண்ணி ஊசி அடிக்க வச்சாங்க. எப்படின்னா, நீங்கள் வேலை செய்யணுமெண்டா ஊசி அடிக்கணும், நீங்கள் படத்துக்கு போகணுமெண்டா ஊசி அடிக்கணும், நீங்கள் குரோசரி ஷாப்பிங் போகணுமெண்டா ஊசி அடிக்கணும், நீங்கள் பிளேனில் ஏறி இன்னொரு நாட்டுக்கு போகணுமெண்டா ஊசி அடிக்கணும், இப்படியெல்லாம் ஊசி அடிக்க வச்சாங்க. இந்த ஊசி அடித்தா தான் வெளிநாடு போகலாம்ன்றதுக்காகவே சில பேர் ஊசி அடிச்சாங்க. அந்த அதில் ஒரு முக்காவாசி பேர் கனடா விட்டே வெளியில போயில்லை. ஊசி அடிச்சா தான் போகலாம் போகலாம்னு எல்லாருக்கும் சொல்லி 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 அவங்கள ஊசி அடிச்சாங்க. ஆனா அவங்க கனடா விட்டே வெளியில போயில்லை. அதுதான் இதுல வேடிக்கை என்னது, ஊசியெல்லாம் எடுத்த அப்புறம் தான் இப்ப போறாங்க. ஊசியெல்லாம் கட்டாயம் இல்லையான்னு எல்லா நாடும் எடுத்த அப்புறம் தான் இப்ப போயிடும். கொஞ்சம் ஜனம் என்னண்டா, ஐயோ வேலை போனா காசு இல்லை, காசு இல்லாட்டி என்னன்னு செய்யறது, வாழ இல்லாது, கனடாவில் வாழ இல்லாது, ஒன்றும் செய்ய இயலாது, ஊசி அடிக்கணும், ஊசி அடிச்சா தானே வேலை நிற்கும், எனக்கு இந்த வேலையை விட விருப்பம் இல்லை, ஐயோ இந்த வேலை போனால் இன்னொரு வேலை எனக்கு செய்ய விருப்பம் இல்லை, நான் இந்த கனகாலம் வேலை செஞ்சுட்டேன், நான் செய்ய மாட்டேன், வேற வேலை செய்ய மாட்டேன் என்று சொல்லி எல்லாம் ஊசி அடிச்சார். இதே இது குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை வந்திருக்கு. அதாவது புருஷன் பஞ்சாதி பிள்ளைகள், அப்ப இவே ஒருத்தர் சொல்ல அடிக்க போறேன்னு, இல்லை அடிக்க வேணாம்னு சொன்னா, இல்லை நான் அடிக்கத்தான் போறேன், உண்ட சொல்லுக்கு பிரச்சனை இல்லை, நான் அடிக்கத்தான் போறேன்ட்டுலாம் அடிச்சாக்கள் பல பேர் இருக்கணும். நான் இவ்வளவு பேரும் குறை சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்டா, நீங்க ஒரு சாதாரண நிலையில் ஆக்கள் கேட்க அன்பு முக்கியமா காசு முக்கியமா, உடல்நிலை முக்கியமா காசு முக்கியமான்னு எல்லாரும் காசை உதறி தள்ளி போட்டு அன்பு தான் முக்கியம் உடல்நிலை தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கீங்க. அதாவது இப்ப கோவிட்ல வந்திருக்கீங்க, Covid ஊசி அடிச்சாதான் வேலையன்று கட்டாயமாக்கினா அப்புறம் அடிச்சவே பல பேர் இருக்கணும். அப்ப அதையெல்லாம் இப்ப அன்பு முக்கியம் உடல்நிலை முக்கியம்னு சூஸ் பண்ணல, காசுதான் முக்கியம்னு சூஸ் பண்ணிக்கணும். ஆகவே என்னண்டா சுலகு தனக்கு தனக்குண்டா படக்க படக்க நடிக்கிற மாதிரி எல்லாரும் நல்லவங்க மாதிரி அந்த வார்த்தையில கணக்க சொல்லிவிடும். ஆனா அந்த சந்தர்ப்பம் வரைக்கும் அவைக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவெடுக்கணும். அதே மாதிரி அவங்க சொல்றாங்களே இவங்க சொல்றாங்களேன்னு யோசிச்சு முடிவெடுக்காங்க. கன பேர் சொல்றாங்களோ ஐயோ எல்லாரும் சொல்றாங்களேன்னு யோசிச்சு முடிவெடுக்காங்க.
இந்த வெள்ளக்கார அரசாங்கம் சொல்லுது, அவங்க சொன்னா நல்லா தான் இருக்கு, அதுவும் நம்பாதீங்கோ. செய்தியில சொல்றாங்களா அவங்களே முக்கியமா அவங்கள நம்பாதீங்கோ. இப்படி பல பேர் சொல்லுவாங்க. ஆனா அவங்களெல்லாம் தங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவெடுப்பாங்க. நீங்களும் எல்லாரும் சொல்றாங்கன்றதுக்காக முடிவெடுக்காம சுயமா உங்களோட சிந்தனையில யோசிச்சு வடிவ ஆராய்ச்சி செஞ்சு சுயமான முடிவெடுங்கோ. நன்றி, வணக்கம்.